நினைக்கிறேன்.
ஓகே வாத்தியாரே, Shalin wants to use double dip. Double dip முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணேன், திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ம் ஆ
இதுல வந்து உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் கிடைக்கும், ரெண்டு வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க முதல்ல சொல்ற பதில் நான் லாக் பண்ணி அது தவறா இருந்ததுனாக்க திருப்பி டைமர் ஆரம்பிக்கும்.
ம் ம் ம்
டைமர் முடியறதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டாவது பதில லாக் பண்ணணும்.
சரி சரி
இப்போ வேற எந்த லைஃப்லைனும் நீங்க யூஸ் பண்ண முடியாது, கேம்ல இருந்தும் விலக முடியாது.
சரி சரி சரி.
கிளியர்? ஓகே. டபுள் டிப்போட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? எந்த ஆப்ஷனை லாக் பண்ணட்டும்?
Please fix D Exodus யாத்திராகமம்.
வாத்தியாரே, ப்ளீஸ் ஃபிக்ஸ் டி யாத்ராகமம். இப்போ இது கரெக்டா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, தப்பா இருந்ததுன்னா திருப்பி டைமர் ஆரம்பிக்கும்.
I have to give another.
And நீங்க அந்த டைமர் முடியறதுக்கு முன்னாடி பதில் சொல்லணும். ஓகே,
Sure.
But நீங்க திருப்பி பதில் சொல்ற அவசியமே இல்லை. எனக்கு டி யாத்ராகமம் is the right answer. Okay வாத்தியாரே, Karthika wants to use double dip. Double டிப்போட first option என்ன லாக் பண்ணலாம்?
ஆப்ஷன் டி பின்பனி.
அவர் சொன்ன ஆப்ஷன் லாக் பண்ணலான்றீங்க.
ம் லாக் பண்ணுங்க சார்.
வாத்தியாரே, ப்ளீஸ் லாக் ஆப்ஷன் டி பின்பணி. பின்பணிங்கிறது பிப்ரவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் நிகழற ஒரு சீசன், ஒரு காலம். ஸோ அது தப்பான பதில்.
பின்பனின்றது பிப்ரவரி டு ஏப்ரல்
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்,
பனிக்காலம். இளவேனிலே போகலாம்.
ஏப்ரல்,
ஆப்ஷன் சி இளவேனில் லாக் பண்ணலாம் சார்.
லாக் பண்ணலாமா? வாத்தியாரே, ப்ளீஸ் லாக் ஆப்ஷன் சி இளவேனில். நீங்க இந்த கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் நீங்க ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டீங்க.
சம்மர் சீசன் அந்த சித்து ஏதோ ஒரு உச்சி சம்திங் ஒரு பீரியட் வரும் அப்படின்வாங்க.
சரி, நீங்க சம்மர் சீசன் வெயில் அடிக்கும்னு சொன்னீங்க, இளவேனில்ல வெயில் இருக்கும்னு வேற சொன்னீங்க இல்லையா? இப்போ சம்மர் சீசன்ல கார் கார் காலம் ரெயின் சீசன் இல்ல அப்படின்னு தெரியுது.
மேகம் அந்த முன்பனி பின்பனி இல்லைன்னு தெரியும்.
முன்பனியாவும் இருக்க முடியாது, பனிக்கு முன்னாடி தான் முன்பனியா வரும் இல்லையா?
ஐப்பசி.
பின்பனினா பனிக்கு அப்புறம் வர பின்பனியா வரும்.
ம்
ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்கும் எப்படி பின்பனி வரும்? நீங்க தான் பதில் வச்சுக்கிட்டே ரெண்டு லைஃப் லைன் யூஸ் பண்றீங்க. C is the right answer. இளவேனில் is the right answer.
Revathi and Gomathi want to use the lifeline. Double dip use பண்ணணும்னு விரும்புறாங்க. ஸோ டபுள் டிப்போட முதல் ஆப்ஷன் நீங்க லாக் பண்ற ஆப்ஷன் எது?
Sri Lanka. Option A. Option A, C, Sri Lanka.
Lock பண்ணட்டுமா? வாத்தியாரே, please lock option A, Sri Lanka. Option A Sri Lanka is the wrong answer. இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கு. எதை லாக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க.
Option B, sir.
You you want to lock option B?
Yes, sir.
வாத்தியாரே, please lock option B, மாலத்தீவுகள். இந்தியாவோட சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட்னு இருக்கு, மோஸ்ட் டிப் ஆஃப் இந்தியான்னு கொஸ்டின்ல இருக்கு. இந்திரா பாயிண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்திரா பாயிண்ட் அதான் இந்தியாவோட southern most tip, Indira point. அந்த தீவுல இன்னும் பத்து ஃபேமிலிஸ் இருக்காங்க. அந்த ஐலண்ட்ல இன்னும் பத்து ஃபேமிலிஸ் இருக்காங்கன்னு சென்சஸ் சொல்லுது. அந்த தீவு அன்பார்ச்சுனேட்லி மாலத்தீவு கிட்ட இல்லை. Indonesia is the right answer. Indira point வந்து இந்தோனேசியால இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர். அன்பார்ச்சுனேட்லி நீங்க இந்தோனேசியா இல்லைன்னு நினைச்சீங்க, but that is the right answer. Six lakh forty thousand win பண்ணியிருந்தீங்க. அன்பார்ச்சுனேட்லி ராங் ஆன்சர்னால இப்போ one lakh sixty thousand. It's a good attempt, it's a brave game. ரெண்டுத்துல டவுட் இருக்கு. ஸோ வாத்தியாரே, they want to use double dip. உங்க முதல் option.
Please lock option C, Srinivasa Ramanujan.
Sure?
Yes, sir.
வாத்தியாரே, please lock option C, Srinivasa Ramanujan. Double டிப்ல நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தப்பா இருந்துச்சுன்னா இப்போ டைமர் ஆரம்பிக்கும்.
Okay.
அப்போ செகண்ட் ஆப்ஷன் வந்து நீங்க ரெடியா இருக்கணும் சொல்றதுக்கு. Are you ready? But you don't have to be ready because the first option is right. Srinivasa Ramanujan is right.
எந்த லைஃப் லைன் யூஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ண?
Double dip.
Double டிப்பா?
Double D.
வாத்தியாரே, Unnikrishnan and Hariharan double dip use பண்ண போறாங்க.
Indira Gandhi
ரெண்டு ஆப்ஷனையும் பார்த்துக்கிட்டீங்களா? டபுள் டிப் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எது? என்ன லாக் பண்ணலாம்?
Option B Indira Gandhi.
வாத்தியாரே, please lock option B Indira Gandhi. Indira Gandhi தப்பான விடை.
Jawaharlal Nehru.
உங்க டைமர் திருப்பி ஆரம்பிக்கும். செகண்ட் ஆப்ஷன் லாக் பண்ணுங்க.
Please lock option C Jawaharlal Nehru.
வாத்தியாரே, please lock option C Jawaharlal Nehru. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தன் பத்து வயசு பொண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது லெட்டர் எழுதினாங்க. எழுதி அது ஒரு காம்பிலேஷனா ஒரு book, letters from a father to his டாட்டர்ன்ற ஒரு புக் எழுதினது option C Jawaharlal Nehru.
Nehru.
Well played. Double dip. வாத்தியாரே, அருள் பிரகாசம் சார் வந்து டபுள் டிப் யூஸ் பண்ண போறாரு. டபுள் டிப்போட முதல் ஆன்சர் எது? எந்த ஆன்சரை லாக் பண்ணலாம்?
Please lock B eighteen.
வாத்தியாரே, ப்ளீஸ் லாக் பி பதினெட்டு. ராஜ்யசபால மொத்தம் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? வாத்தியார் சொல்றாரு டூ பிப்டி மெம்பர்ஸ். அந்த டேர்ம் வந்து ஆறு வருஷம்.
Six years
முதல் ஆப்ஷன் பி லாக் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது ஆன்சர் ரெண்டாவது ஆப்ஷன் வந்து டி நினைக்கிறீங்க.
நினைக்கிறேன்.
தப்பு, ஆன்சர் தப்பு. ரெண்டாவது ஆன்சர் டின்றது தப்பு. முதல் ஆன்சர் பின்றது கரெக்ட்.
டபுள் டிப் போகலாம். நான் டபுள் டிப் போகலான் இருக்கேன் sir.
Double dip. Okay, stop the timer please. Sathya double dip போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ இனிமேல் you Can't quit இந்த இதில். பட் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ எந்த option first option?
High jump sir. Option D high jump.
அதான் உங்க first option.
Yes sir.
வாத்தியாரே, please lock option D உயரம் தாண்டுதல், ஹை ஜம்ப்.
ரெண்டு லைஃப் லைன் வேஸ்ட்டாக போச்சா?
தப்பான பதில். திருப்பி டைமர் ஆரம்பிக்கும். செகண்ட் ஆப்ஷன் என்னன்னு யோசிச்சீங்களோ அதை லாக் பண்ணுங்க.
Option B pole vault.
Vathiyare, please lock option B, pole vault. First time record set பண்ணும்போது five point eight one meters, அதுக்கப்புறம் six point one five meters. எந்த கேமா இருக்க முடியும்?
Pole vault தான்.
போல் வால்ட் தான்.
போல் வால்ட் தான். Long jump is eight some eight point nine something.
High jump இல்லைன்னு டிசைட் பண்ணியாச்சு. ஈட்டி வந்து என் குட்டி பையன் கூட அது போல போடுவான்.
ஆமா, அது that is seventy eighty meters போகும்.
ஓகே, ஸோ இப்போ என்ன ஆப்ஷன் பாக்கி இருக்கு?
Pole vault.
Pole vault. B, pole vault is the right answer.